வணக்கம் உறவுகளே. நாளுக்கு நாள் வெயிலின் கோரத்தாண்டவம் அகோரமாக இருக்குது. ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. முன்பெல்லாம் வரலாறு காணாத 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, 20 ஆண்டுகளுக்கு ஒரு முறைன்னு ஒரு சொல்லிக்கிட்டாங்க. இப்போ போன ஆண்டை விட இந்த ஆண்டை இன்னும் அதிகமாக சொல்லிக்கிருக்காங்க. இது ஊடகங்கள் சொல்கிறது மூலியமாக இன்னும் மக்களை பயமுறுத்துகிறாங்க. கடல் வெப்பமாயிருச்சுது, சூடான காற்று வந்துருச்சு, ஈரோட்டில் கண்கள் சிவந்துருச்சு. அவங்க அந்த மேப்பில் ரெட்க்கு சிவந்த நிறத்தில் போட்டு மக்களை இன்னும் பீதியை கிளப்புறாங்க. பருவநிலை மாற்றம், காலநிலை மாற்றம், எல் நினோ என்னென்னமோ சொல்கிறாங்க. இதெல்லாம் மக்கள் நம்ம முன்னோர்கள் கடந்து வரலையா? இவங்க சொல்கிறதுக்கு முன்னாடி காலங்காலமாக இருந்த மழை, பஞ்சம், பட்டினி இயற்கையாக ஒரு காலத்தில் நடந்து வந்ததுக்கப்புறம் வெள்ளைக்காரன் என்னைக்கு நம்ம நாட்டுக்கு காலடி எடுத்து வச்சானோ வணிக நோக்கில் வெள்ளைக்காரன் வருவதற்கு முன்பு வந்ததுக்கு பின்புங்கிற முறையில் எடுத்துக்கலாம். அதற்கப்புறம் ஒரு சின்ன எடுத்துக்காட்டு, சுதந்திரத்துக்கு முன்பு சுதந்திரத்துக்கு பின்புன்னு கார்பரேட்டுங்கிற கையில் போகும்போது இன்னும் அதனுடைய தாக்கங்கள் இன்னும் வித்தியாசமாக இருக்குது. தமிழர்களுடைய 60 ஆண்டுக்கு ஒரு முறை தாது பஞ்சம்னு வருவாங்க. நல்லதங்காள் கதையெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அது இயற்கையாக ஒரு காலத்தில் பஞ்சங்கள் வந்தது. வெள்ளைக்காரன் வந்ததுக்கு பிறகு செயற்கை முறையில் சில பஞ்சங்களும் உருவாக்கப்பட்டது. இயற்கை பேரிடர் காலத்துக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிட்டு தான் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. இயேசு பிறத்ததுக்கு பின்பு முன்புன்னு கிமு கிபின்னு பிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதற்கு முன்னாடியே நம் இயற்கையாக நடந்த சிவன் காலம் 18,000 ஆண்டுக்கு முன்னாடி முதல் கடல்கோள் நடந்திருக்குது. லெமூரியா கண்டங்கிறது அழிஞ்சிருக்கா சொல்கிறாங்க. 10,500 ஆண்டுக்கு முன்னாடி இரண்டாம் கடல்கோள் சுனாமின்னு சொல்லிட்டுக்கலாம்ல, பெரிய கடல்கோள் வந்த உடனே முருகப்பெருமான் மக்களை வந்தது இலங்கையில் கதிர்காமம் என்ற இடத்துல குடியமர்த்தினார். இப்போ நம்ம இயற்கை முறையில் வந்து 2004 சுனாமி வந்தது. இது வந்து செயற்கை முறையில் சினிமா மூலியமாக நம்ம கூத்தாடிகள் கமல்ஹாசன் நமக்கு முன்னறிவிப்பு செஞ்சது. ஒரு இனத்தை அழிக்கணும்னா அதனுடைய பண்பாடு, மொழி, கலாச்சாரம் எல்லாம் சிதைக்கணும். அதை நல்லாவே பார்த்துக்கிட்டு வராங்க. சுதந்திரத்துக்கு அப்புறம் ஒரே ஒரு தலைமுறை 30-35 ஆண்டுக்குள்ள ஏகப்பட்ட மாற்றங்கள். மக்களுக்கான வாழ்வியல் முறை எல்லாம் சிதைச்சிட்டாங்க. சிதைக்கும் போது மக்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இல்லை. நோய் எதிர்ப்பு சக்தி இல்லைன்னா எதையும் தாங்கக்கூடிய சக்தி இல்லாமல் இருக்க போகிறாங்க. அவர்களுடைய உணவுகள் எல்லாமே தூக்கிட்டாங்க. சிறுதானியங்கள் இருந்துச்சு, சிறுதானியங்களை தூக்கிட்டாங்க. பாரம்பரிய அரிசிகளில் எல்லா விதமான சத்துக்களும் இருந்துச்சு ஒவ்வொன்றுக்கும். பசுமை புரட்சிங்கிற பேரில் நம்ம பாரம்பரிய அரிசிகள் ஒவ்வொரு நெல்லும் ஒவ்வொரு குணாதிசயங்கள் உண்டது. ரத்தசாலின்னா ரத்தத்தை உற்பத்தி பண்ணக்கூடியது. மாப்பிள்ளை சம்பானா மாப்பிள்ளை பருவத்துக்கு கொடுக்கக்கூடியது ஆண்களுக்கு. கல்லுண்டை சம்பா உடம்புல கட்டுக்கட்டாக மல்யுத்த வீரர்கள் சாப்பிடக்கூடியது கல்லுண்டை சம்பா. கொட்டாரஞ்சம்பா, மடுமுழுங்கி, இப்படி ஒவ்வொரு நெல்லுக்கும் ஒவ்வொரு குணாதிசயங்கள் இருந்துச்சு. சுதந்திரங்கிற போலியான கட்டமைப்புக்குள்ள மறைமுகமாக நம்மளுடைய ஆரோக்கியத்தை வேட்டு வச்சுருக்காங்கிறத ஒரு சின்ன எடுத்துக்காட்டு. ஒவ்வொரு 25 ஆண்டுக்கும் என்ன மாற்றமாக இருக்குது. எங்கள் அம்மாவுக்கு இப்போ 88 வயசாகுது. சுதந்திரம் ஆகும்போது அவங்க 7 வயசு. முதல் 25 ஆண்டுக்கு வந்து அவங்களுடைய உணவு முறைகள் வந்து சிறுதானியங்கள் மட்டும்தான். என்றைக்கு வருஷத்துக்கு ஆடி, தீபாவளி, பொங்கல் வருதோ வருடத்திற்கு அந்த சிறப்பு நாட்கள் மட்டும்தான் அவங்க நெல் சோறு சாப்பிடுங்க. அதுவும் பாரம்பரிய அரிசிகள் மட்டும் சாப்பிட்ருக்குறாங்க. அப்புறம் அடுத்து நான் சிறு பிள்ளையாக இருக்கும்போது இரண்டாவது 25இல் முதல் முதலாக நாங்கள் சிறு பிள்ளையாக இருக்கும்போது இரவு மட்டும் நெல் சோறு சாப்பாடு, மற்ற இரு வேளையும் சிறுதானியங்கள் உணவு இருந்துச்சு. அந்த சிறுதானியமும் பாரம்பரிய அரிசிப்படி இருந்துச்சு. பசுமை புரட்சிங்கிற ஒரு ஒரு நச்சு விதையை தூவப்படும் போது மக்களுக்கு தேவையில்லாத கார்பரேட்டுக்கு உரங்கள் இதெல்லாம் திணிப்பதற்காக மக்களை முட்டாளாக்குனாங்க. அதை சிறுதானியங்களை கொஞ்சம் கொஞ்சமாக தூக்குனாங்க. அடுத்த 90க்கு அங்கிட்டு அடுத்த மூணாவது 25ல் 3 வேளை சாப்பாடு ஆக்கிட்டாங்க மக்களை. 3 வேளை சாப்பாடாக்கி எல்லாரும் நோயாளி ஆக்கிட்டாங்க, சக்கரை நோயாளி. அப்போ சக்கரை நோயாளி ஆகும்போது எதிர்ப்பு சக்தி உடம்பை தாங்கக்கூடிய சக்தி இருக்குமா? இப்போ கடைசியாக நான்காவது 25, எங்கள் அம்மாவுக்கு 88 வயசு, சமீபமாக ரேஷனில் 100க்கு 1 கிலோ செறிவூட்டப்பட்ட அரிசின்னு திணிச்சிருக்கிறாங்க. அது 100க்கு 1 கிலோன்னாங்க. அதை எடுத்து நான் ஆய்வு நோக்கில் பண்ணும்போது ஒரு 100 கிலோவுக்கு 3 கிலோ வீதம் கலந்துருக்கிறத கண்டுபிடிச்சேன். இப்போ உலகம் தன்னுடைய இயக்க முறையில் இருந்துக்கிட்டு இருந்தாலும் இது எல்லாத்துக்கும் கூப்பாடக்கூடியது உலக கார்ப்பரேட் சதி. அந்த கார்ப்பரேட்காரனுக்கு அடிவருடியாக இருக்கிறவங்க அரசியல்காரங்கள். கார்ப்பரேட்டில் நல்லவன் கெட்டவன் இருக்காது, எல்லா கார்ப்பரேட்டும் கெட்டவன் தான். அரசியலில் விதிவிலக்காக ஒரு சிலர் நல்லா இருக்கலாம். அந்த ஒரு சிலர் நல்லவர்களாக நமக்கு கட்டமைக்கப்பட்டிருக்கிறாங்க. சீரான வேலிக்கத்தானை தூவி விடும்போது அது நல்லதுக்குன்னு சொல்லி வச்சாங்கல்ல, அப்போ நல்ல அரசியல் தலைவர் நம்மளை பதிய வச்சிருக்கிறாங்க. இவங்க 2 பேருடைய பித்தலாட்டங்களை ஊடகங்கள், செய்தி நிறுவனங்கள் இவங்க ஊதி தள்ளுறாங்க. இந்த செய்தி நிறுவனங்களில் சினிமா கூத்தாடிகள், நமது மொழிக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லாத பல கலப்பினங்கள் வந்து சினிமா கூத்தாடியாக இருக்கிறதுனால தமிழனை தமிழனே ஆளாத போது மற்ற கூத்தாடி நாயங்கள் சினிமாவிலையும் பணத்தை சம்பாதிச்சுட்டு மக்களை முட்டாளாக்கி ஊடகம் மூலியமாக விளம்பரத்தை வந்துட்டு கோக்கு விளம்பரத்துலையும் சம்பாதிப்பாங்க, பைசா வாங்கிக்கிடுவாங்க. அந்த சினிமாவில் வந்து தாமிரபரணி அழிக்கிறான்னு சொல்லிடுவாங்க. இந்த விஜய்ங்கிற ஒரு கூத்தாடி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஊடகங்களில் ஒரு சில விஷயத்தை 90 விஷயத்தில் ஒரு 1-2 விஷயத்தை நல்லதை சொல்கிற மாதிரி சொல்லுவாங்க, மறைமுகமாக கெடுதலுக்கானதை சொல்லுவாங்க. சினிமாவில் ஒரு சிலர் நல்லா இருக்கலாம். அப்போ கார்பரேட்டு அரசியல், கார்பரேட்டுக்கு பின்புலத்தில் அரசியல், அரசியலுக்கு பின்புலத்தில் ஊடகம், ஊடகத்துக்கு பின்புல சினிமா, இந்த 4 கூத்தாடிகளும் சேர்ந்து தான் மக்களை முட்டாளாக்கி நாடு நாசமாக போக வச்சுட்டாங்க. மக்கள் தான் தன்னுடைய பண்பாடு கலாச்சாரமும் அடுத்த தலைமுறைகள் நல்லா ஆரோக்கியமாக இருப்பதற்கு சிந்திக்க வேண்டும். இயற்கைக்கு புறம்பான செய்கிறத கார்பரேட்டு மற்ற விஷயங்களில் நம்ம மக்கள் தான் விழிப்பாக இருந்து நம்மளுடைய சந்ததிகள் ஆரோக்கியமாக இருக்கிறது வழிமுறை செய்ய வேண்டும். நன்றி உறவுகளே, மேலும் ஒரு நல்ல விடயத்தில் சந்திக்கிறேன்.